ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidamத்திற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் திருஷ்டி. இன்னைக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் சார் ரொம்ப திருஷ்டி ஜாஸ்தியாக இருக்குது சார் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறது இப்போ ஜாஸ்தியாக போச்சு. கண் திருஷ்டி, வைத்தறிச்சல், அடுத்தவங்களுடைய தொந்தரவு, கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த திருஷ்டிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணாலும் ஐயோ இவன் நல்லா இருக்கிறானா அப்படின்னு ஒருத்தர் ஒன்று நினச்சாலே, நமக்கு தேவையற்ற ஒரு நினச்சாலே நம்மளுடைய வளர்ச்சி ஃபுல்லாகவே வந்து பாதிக்கும். இதை வந்து கண் கூட வந்து பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால் வந்து நம்ம எல்லாம் அந்த முனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது, பைரவர் கோயிலுக்கு போகிறது எல்லாமே நம்ம பண்ணுவோம். ஈவன் குழந்தைகளுக்கு வந்து திருஷ்டிகள் வந்து கழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் கூட்டு வரும்போது கன்னத்துலேயும் நெத்திலையும் பெருசாக வந்து கருப்பு போட்டு வைப்போம். அதெல்லாம் வந்து குழந்தை நல்லா இருக்கே அப்படின்னு கண்ணு படாமல் இருக்கிறதுக்காக அந்த திருஷ்டியை வந்து வைப்போம். இப்போ பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டும்போது ஒரு திருஷ்டி பொம்மை வந்து கட்டுவாங்க. இப்போ அந்த பரங்கி காயிலையோ பூசணிக்காயிலையோ இந்த திருஷ்டி பொம்மை கட்டுவாங்க. இது எதுக்குன்னா அந்த பில்டிங்கை பார்க்காம அந்த முதல்ல கண்ணில் பட்ட உடனே அந்த பொம்மை படம், அதனால் அந்த பில்டிங்குக்கு உண்டான தாக்கம் வந்து கம்மியாகும். ஸோ இதெல்லாம் வந்து திருஷ்டியை கழிக்கக்கூடிய ஒரு ஒரு வழி. ஸோ அப்படி வந்து இந்த குழந்தைகளுக்கு வந்து பெரிய பெரிய திருஷ்டிகள்னு சொல்லுவோம். அதாவது இந்த எப்படி சொன்னால் இந்த பட்சி சாபம், இந்த பறவை சாபம்னு சொல்லுவாங்க. இந்த மத்தியான நேரத்துலலாம் குழந்தைய கூட்டு வர்றது, சாயந்தர நேரத்தில் குழந்தைய கூட்டு வர்றது, இந்த மாதிரிலாம் வந்து கூட்டு வரக்கூடாது, வெளியில் வரக்கூடாது அப்படின்லாம் வந்து பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்படி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நம்ம வந்து கூட்டு வரோம் அப்படின்னா ஒரு சில ப்ரொடெக்ஷன்ஸ்லாம் வந்து பண்ணிட்டு தான் கூட்டு வருவோம் நம்ம எல்லாம் அந்த திருஷ்டிக்கு சம்மந்தப்பட்ட. அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக, அதாவது இது பண்ணாக்கா எந்த திருஷ்டியும் குழந்தைக்கு அண்டாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பண்ணால் என்ன மாதிரி பண்ணால் அது வந்து குழந்தைக்கு தொந்தரவு ஏற்படாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது இருபத்தோரு அம்மன் கோவில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, இருபத்தோரு அம்மன் கோயில் சார் இது எங்கே சார் போய் நம்ம தேடுறது அப்படின்றது இல்லை. யாராவது எந்த அம்மன் கோயில் போனாலும் அங்கேருந்து அந்த விளக்கு எரியுது இல்லையா, அதுலேருந்து கொஞ்சம் மை, அந்த விளக்கு எரியிற மையிலேருந்து அந்த எடுத்துகிட்டு வந்து இருபத்தோரு அம்மன் கோயிலேருந்து நாமளும் போகலாம், யாராவது போனாலும் அவங்கள எடுத்துகிட்டு வர சொல்லலாம். ஒரு டப்பாவில் வந்து நம்ம சேர்த்து வச்சுட்டு இருபத்தோரு மையம் சேர்த்து வச்சுட்டு நம்ம வெளியில் கிளம்பும்போது அந்த குழந்தைக்கு தலையிலையும் உச்சந்தலையிலையும் கழுத்துலையும் பின் கழுத்துலையும் நம்ம நெத்திலையும் இந்த இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து கன்னத்துலையும் தடவிட்டு அந்த குழந்தைய கூட்டு வந்தாக்கா எந்த விதமான துஷ்ட சக்திகள், அதாவது நம்ம பக்கத்துலேயே இருந்தாலும் பாலாரிஷ்டம்னு சொல்லுவோம், அந்த பாலாரிஷ்டமும் தீய சக்திகள் துஷ்ட சக்திகள் எல்லாம் எது சொன்னாலும் சரி எதுவுமே வந்து இந்த குழந்தைய வந்து அண்டாது. நிச்சயமாக வந்து அது வந்து பயந்து ஓடும். இது வந்து ரட்சைன்னு சொல்லலாம், இந்த அற்புதமான ஒரு ரட்சை. இந்த மாதிரி வந்து பண்ண பண்ண நம்ம குழந்தைங்களை வந்து நம்ம நிறைய வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி அற்புதமான பதிவுகளோடு நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.